Nee Naan Kaadhal serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே அபி வந்து ஆர்டர்லாம் செஞ்சு முடிச்சாச்சு அப்படின்னு பாட்டிக்கிட்ட, அஞ்சலி அக்கா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை இருக்கு இல்லைங்களா, அந்த பொட்டிக்கில் தான் நம்ம அபி இருக்கிறாங்க. அப்போ ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷை தேடி அங்கே வராப்புல. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது ரெண்டு பேர்த்துக்குமே ஃபோன் வருது. இந்த பக்கம் நம்ம ராகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் தான் ஃபோன் பண்ணியிருப்பாப்லையாட்டுக்கு. இந்த பக்கம் நம்ம அபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்த ஒரு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரிம்மா கொஞ்சம் வேனு அனுப்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு, இப்போ தான் வேனை அனுப்பி வச்சுருக்கோம், கொஞ்சம் அதில் போட்டு விட்ருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அபிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா காலையில் தானே ஏற்றி அனுப்பி விட்டான், இவர் என்னடானா இப்போ தான் வேனே அனுப்புகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாரு. ஸோ பக்கத்துலேயே ராகவ் இருக்கிறதுனால ராகவுக்கும் அந்த உண்மை தெரிய வருது. அபி கொஞ்ச நேரத்திலேயே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கவலைப்படாத, கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணி அந்த வேனை இந்த வேன் தானா அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடுறாங்க அந்த ஏரியாவில். ஆனால் காரு கிடைக்கவே இல்லை. ஸோ ராகவ் வந்து என்னென்னலாம் முயற்சி பண்ணுவான் அப்படிங்கிறது முரளிக்கு தெரியும் இல்லையா? அதனால் எப்படியோ காரை எங்கேயோ கொண்டு போயிட்டு மறைச்சிட்றாப்புல. ஸோ அதனால் எங்கே தேடியும் வந்து கார் கிடைக்கவே இல்லை. ஸோ இதனால் அபி மனசு உடஞ்சி போயிட்டு கதறி அழுவ ஆரம்பிச்சிட்றாங்க. ஸோ இப்போ எப்படியாச்சும் அபியை சமாதானப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் தனியாக போயிட்டு அபிக்கு ஆர்டர் கொடுத்த கம்பெனிக்கே டைரெக்டாக ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ரெண்டே நாளில் உங்கள் ஆர்டரை நான் முடிச்சு கொடுக்குறேன், அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு எவ்வளோ வேணுமாலும் நானே ரிட்டர்ன் கொடுத்துட்றேன், நீங்கள் ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணி இந்த மாதிரி வேன் வந்துருச்சுமா, எங்கள் கம்பெனிலேருந்து வேன் வேறு வேனை மாற்றி அனுப்பி விட்டாங்க, அது எனக்கு தெரியாது, ப்ராடக்ட்லாம் வந்துருச்சு அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த ஓனரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி அபிக்கு எனக்கு கிடச்சிருச்சு, எல்லா பீஸும் கிடச்சிருச்சுன்னு சொன்ன உடனே நம்ம அபிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. நேராக நம்ம ராகவ் அழைச்சிக்கிட்டே போயிட்டு அந்த ஆர்டர் கொடுத்த கம்பெனியில் வந்து அமௌண்ட்டும் வாங்கிடுறாங்க. ஸோ அவரும் ராகவனால் நமக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறது எல்லாமே அந்த கம்பெனி ஓனரும் கேட்குறாரு. ஸோ இதுதாங்க இன்னைய எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.